மது குடிச்சு இறந்து போகிற அளவுக்கு நம்ம நாட்டின் நிலைமை இருக்கு. அதிகமாக போதைப் பொருட்கள் விற்கிற இடம் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், வழிபாட்டு தலங்கள். கஞ்சா சாக்லேட் வந்துருச்சுன்ட்டு என்னுடைய உறவினர்கள்லாம் ஆசிரியர்களாக இருக்கிறவங்க எனக்கிட்ட கொடுக்குற குற்றச்சாட்டு தான். எல்லா பிள்ளைகளும் ஒரு மயக்க நிலையிலே வந்து உட்கார்ந்துருக்குது. என்னத்தை பாடம் நடத்தி என்ன செய்யுது? அரசுக்கு தெரியாது இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றதை எப்படி ஏற்கிறது? இது சொல்லுங்க.
இந்திய அரசு 78,000 கோடி தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே கல்விக்காக ஒதுக்கியிருக்காங்க. நாங்க 46,000 கோடியை ஒரு மாநிலத்துக்கே ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறது அமைச்சருடைய பதில்.
ஒதுக்கி நடந்தது என்ன? எல்லா தனியார் கல்வி நிறுவனங்களையும் நடத்துகிறவர்கள் அமைச்சர் பெருமக்கள், ஆட்சி அதிகாரங்களில் இருக்கிறவர்கள் தான். கல்வியை தனியார் முதலாளிகளின் லாபம் ஈட்டுகிற தொழிலாக மாற்றிவிட்டு சமமான கல்வி, அது சம உரிமை, அது தரமான கல்வி என்றெல்லாம் பேசுவது எப்படி இருக்கு? பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கும் போதே மேலே இருக்க மேற்கூரை கிடிஞ்சு விழுந்து தலையில் விழுந்து உடஞ்சி போகுது. சாப்பிட்ற தட்டில் நீங்கள் தான் வெளியிட்டீங்க காணொலிகள், நீங்கள் தான் செய்தியில் போட்டீங்க. சாப்பிட்ற தட்டில் மேற்கூரை விழுந்து விழுந்து விழுகிறத அந்த அளவுக்கு தான் நமக்கு இருக்குது. 300 பெண் குழந்தைகள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ஒரு கழிவறை கூட இல்லை. நான் எடுத்து உங்களுக்கு அனுப்பிட்டேன். அடிப்படை கட்டமைப்புங்கிறது எதுன்னு இருக்குல்ல. அப்போ கல்விக்கு கொடுக்க மாட்டீங்க, மருத்துவத்துக்கு கொடுக்க மாட்டீங்க, போக்குவரத்துக்கு கொடுக்க மாட்டீங்க, குடிநீர் விநியோகம். ஒரு நாட்டின் குடிமக்களுக்கு தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க முடியல, நீ எதுக்கு அரசுன்னு பேசிக்கிற? உன் நாட்டு குடிகளுக்கு குடிக்க ஒரு தரமான தண்ணீரை கூட உன்னால கொடுக்க முடியல. எங்க தாத்தா காமராஜ் காலத்துல அப்படிதான் போத்தல் அடைச்சு குடிச்சிட்டு இருந்தோமா? வேற எங்க அண்ணா காலத்துல அப்படித்தான் இருந்துச்சா? முதறிங்க ராஜாஜி காலம், பக்தவச்ச காலங்கள்ல தண்ணி இப்படி விற்பனை பொருளா இருந்ததா? தண்ணி மனிதனோட தேவை மட்டுமா? உலக உயிர்களின் உயிர் தேவை இல்லையா? அது புல்லு, பூண்டு, செடி, ஆடு, மாடு, நாய், நரி, கொக்கு, குருவி, சிங்கம், புலி, கரடி எல்லாருக்கும் தேவைப்படுது இல்லை? அதை ஏன் நீ சந்தை பொருளாக்குன? அது யார் விற்கிற? அந்த முதலாளி எங்க வச்சு சுத்தி இருக்கிறா? அது குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் சான்றிதழ் கொடுக்கறது? இந்த கேள்வியெல்லாம் யார் எழுப்புறது? ரொம்ப கடினம். எல்லாம் உயரமா இருக்கு, கட்டடம் உயரமா இருக்கு, உயரமா இருந்த மலைகள் தரமட்டமாகுது, வேகமா போற அகலமான நீளமான சாலைகள் போடப்படுது. இதையெல்லாம் வளர்ச்சின்னு ஒரு கட்டமைப்பு நமக்கு உருவாக்கப்படுது. வண்டி நிறைய பெட்ரோல் இருக்கு, 2 கோடிக்கு கார் இருக்கு, காருக்கு பின்னாடி திறந்தா டிக்கியில காலி குடங்கள் 4 இருக்கு. அது வளர்ச்சி இல்லை வறட்சிங்கிறோம். நம்ப மறுக்குது மானுட மனம். அது ஏன்னு தெரியல. இது எங்கே போய் நிற்கும்னா அது நாங்கள் நம்மள மாதிரி ஆளுங்க பைத்தியக்காரன் போலவும் வேடிக்கை ஆள் போலவும் தெரியுது, இப்போதைக்கு தெரியுது. ஒரு நாள் வரும், அருகில இலங்கையில் நடந்தது, பக்கத்தில் பங்களாதேஷில் நடந்தது, இங்கே நடந்தால் அது சின்ன ஒரு மாநில அளவுக்கான நிலப்பரப்பு, மாநில அளவுக்கான மக்கள் தொகை. ஆனால் இங்கே அப்படி இல்லை. 150 கோடி மக்களை தொட்டுட்டோம். 156 லட்சம் கோடிக்கு மேலே இந்தியா கடனை பெற்றுச்சு. தமிழ்நாடே அதில் 10 லட்சத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் இறங்கும்போது 10 லட்சம் கோடியாக வந்து நிறுத்திடுவார்.
சார், இப்போ 1000 கோடி ஊழல் நடந்துள்ளதாக இடி.
சார், இடி ரைடு வந்துட்டு 1000 கோடின்னு சொல்றாங்க. ஆனா அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து சட்ட ரீதியா சந்திப்போம், அப்படி எதுவும் நடக்கவே இல்லை, எந்த தகவல் அறிக்கை சொல்றாங்கன்னு தெளிவா சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
முதல்ல 1 லட்சம் கோடின்னாங்க, அப்புறம் என்ன நடந்தது இல்லை 1000 கோடிக்கு சுருங்கி இருக்கு. இது சட்ட ரீதியாக சந்திப்போங்கிறாங்க. ஒரு துறையில் போத்தல் விற்றது 1000 கோடிங்கிறாங்க. உலகத்துக்கே தெரியும் 10 ரூபா போத்தலுக்கு மேலே விற்றாங்கன்னு, நள்ளிரவில் விற்கிறாங்கன்னு தெரியுது. முதல்ல ஒரு வரையறை இருந்தது, 12 மணிக்கு திறந்து இரவு 10 மணிக்கெல்லாம் மூடணும்னு ஒரு வரையறை இருந்தது. இப்போ 24 மணி நேரம் விற்கப்படுது, எல்லாருக்கும் தெரியுது.
உங்களுக்கே தெரியும், Salem, இந்த Tirunelveli, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் சாராய இந்த டாஸ்மார்க் சரக்கு விற்பனை ஏன் குறைஞ்சிருக்குன்னு மாவட்ட ஆட்சியாளர்கள் விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு கருத்து கேட்டு கூட்டம் போட்டது இருந்ததா இல்லையா? அரசு பள்ளிகளுக்கு மாணவர்கள் வருகிற எண்ணிக்கை குறையுதே, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு ஆய்வு செய்தா சரி, படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கையை கூட்டுவதற்கு யோசிக்கிறாங்கன்னு வரும். குடிக்க வர மக்களின் எண்ணிக்கை குறையுதே, அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா அந்த மாதிரி ஆய்வு செய்தா அதை எதை நோக்கி நாம போய்கிட்டு இருக்கோம்னு யோசிக்கணும்.
ரூபாய்க்கான எழுத்துரு ஒரு தேவநாகரி வேணாம் அப்படிங்கறதுக்காக நாங்க ரூபா மாத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க.
தேவநாகரிகம், அது தேவநாகரிக எழுத்தை முதல்ல கொண்டு வந்த பெருந்தகை யாரு? நீங்க கேள்வி கேட்டீங்க, அண்ணன் பதில் சொன்னல.
அவங்களுக்கு தான்
இந்த எழுத்தை Salem த்தை சேர்ந்த ஒரு தம்பி, அது தெரியுது, வடமொழி எழுத்து இந்தி, அதை செயல்படுத்தின பெருமகன் யார்?
கள்ளக்குறிச்சி
தலைவர் கலைஞர் அவர்கள், அப்படிதானே? இப்ப அதை மாத்தி ரூபாய மாத்த ரூ, எந்த Tamil எழுத்து ரா ரூ இதுல தொடங்கும். இரவே இரவுன்னு போடுவோம், ராகமே ராகம்னு வராது, இராகம் அப்படின்னு எழுதுறோம். உங்களுக்கு புரியுதுல? புரியுதுல்ல? ரூபாய் அப்படின்னு தான் நம்ம அதை பயன்படுத்தியிருக்கோம். நம்மளுடைய காசு தான் வெள்ளைக்காரனுடைய கேசுனே மாறி அதை ரூன்னு மாத்திட்டதுனால என்ன Tamil இந்தி ஒளிஞ்சு Tamil மீண்டுருச்சா? Tamil மீட்சிக்கு திடீர்னு தங்கை பிரியா வந்து ஒரு வாரத்துக்குள்ள நீங்க எல்லா விளம்பர பலகையிலையும் தமிழ்ல, நீங்க படம் எடுக்க உங்க நிறுவனத்து பேர்லாம் தமிழ்ல மாத்திடுவீங்களா ஒரே வாரத்துல? முதல்ல தங்கச்சி பிரியா தமிழ்ல தடுமாற்றம் இல்லாம பேசுமா? ஹெவி ரெயின் ஃபால் ஆயிருக்கு அதானே, அப்படித்தானே பேசுறீங்க? Tamil பேசவே வரல. யாராவது ஒருத்தர் ஒரு 5 நிமிட நேரங்க, 5 நிமிடத்துக்கு Tamil பேசுங்க, தடுமாற்றம் இல்லாம பேசுங்க.
இப்பதானே வந்திருக்காங்க பயிற்சி எடுத்து.
அப்ப அப்படி இருக்குல்ல, அப்படி இருக்குல்ல. பள்ளிக்கூடத்தில் உங்கள் முதல்வர் குடும்பத்தில் நடத்துற பள்ளிக்கூடத்துல Tamil பேசுனா தண்டம் கட்ட சொல்றீங்களா இல்லையா? எதுவும் தெரியாம நாங்க பேசுறோமா? உங்கள் பள்ளிக்கூடங்களில் இந்தி பயிற்று பாடமொழியா இருக்கா இல்லையா? ஆங்கிலம் பயிற்று மொழியா இருக்கா இல்லையா?
சார் கடைசி கேள்வி.
தமிழ்ல பெயர் பலகை மாற்றுகிற முயற்சி இன்னைக்கு நேத்து இல்லை. ஐயா Tamil குடிமகன் இருக்கும்போது பெருமுயற்சி எடுத்தாரு. அதை நிறுத்தினது நம்ம ஐயா கலைஞர் தான். அதை போய் நிறுத்தினாங்க. தமிழ்ல கொண்டு வரணும்னா 3ல் 2 மடங்கு தமிழ்லே 1 மடங்கு பொதுமொழி ஆங்கிலத்திலும் எழுதி வைக்க வேண்டும்னு சட்டம் கொண்டு வந்தார் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அவர் செயல்படுத்த முடியல, இறந்து போயிட்டார். பிறகு வந்த தலைவர்கள் அதை செயல்படுத்தல. எங்கும் Tamil, எதிலும் Tamil, வெற்று முழக்கம், வெற்று முழக்கம் தானே. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கணும், வெற்று முழக்கம். எல்லாமே சும்மா வெற்று கூச்சல், அது சும்மா போட்டு போயிடுறாங்க. அதனாலதான் அவன் மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் Tamil தெருவில் Tamil தான் இல்லைன்னு பாடி செத்தே போனா எங்க பாவேந்தன் பாரதிதாசன். இது பேசி என்ன இருக்குது? அங்க நீ இந்தி இந்திங்கிற இந்தி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில முதலமைச்சர்கள் மகாராஷ்டிராவிலேயே அந்த முதலமைச்சர் சொல்றார் மராட்டியத்துல தான் படிக்கணும், மராட்டியத்துல தேர்வு எழுதணும்ன்றார். உங்க கட்சி தானே காங்கிரஸ் கட்சி, கூட்டணி கட்சி, கர்நாடகாவில் Siddaramaiah no English, only Kannada, only Kannada, this is Karnataka பேசுறாரா இல்ல? இப்படியே பேசுறது. அது இந்த தாளை எடுத்து கோப்புகளை புரட்டி போட்டுக்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. நோ Only Kannada, Kannada. This is Karnataka, no English. யாவனா இருந்தாலும் இங்கே வந்து 6 மாசத்துல கன்னடா கர்நாடக கன்னடம் கற்றுக்கிட்டா தான் அங்கே வேலை நிரந்தரம், அங்கே வேலை செய்ய முடியும். இல்லைன்னா பணிக்காலம் முடியறதுக்குள்ள தூக்கி விட்டுருவான். இங்கே அப்படியா? தமிழ்நாடு தேர்வாணையத்திலே வந்து இங்கே வந்து தேர்வெளி தேர்ச்சி பெற்று வேலைக்கு போயிடலாம். அப்புறம் 2 ஆண்டுகளை Tamil படிச்சுக்கலாம். வேலை கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் ஏன் Tamil படிக்கிறான்? இங்கே வேலை பார்க்க வர இந்திக்காரன்ட்டு அவனோட பேசுறதுக்கு என்ன ஹிந்தி படிக்க சொல்றிய? நீங்க எப்படி பானிபூரி சாப்பிடு, அப்படி பானிபூரியை நான் சாப்பிடணுங்கிற அவசியம் என்ன இருக்கு? எப்படின்னு கக்கூஸ் போக முடியும். கக்கூஸ் போறதுக்கெல்லாமா அங்கே ஒரு மொழி. கழிவறைக்கு முன்னாடி நின்னு காசை நீட்டினா திறந்து விட்டுருவான். இதெல்லாம் ஒரு எதிர்த்து சண்டை போட ஆள் இல்லை, அதை பேச ஆள் இல்லை. பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்களே அவரவர்கள் மாநில மொழியை படிக்கணும்னு பேசுறாங்க. அதை நம்ம பேச முடியாதா?
இந்த நிகழ்ச்சி வந்து 2026 தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சி போட்டிருக்காங்க.
சார், தவெக தலைவர் விஜய்க்கு சார் ஒய் பாதுகாப்பு.
இந்த நிகழ்ச்சி எப்படி பாக்குறீங்க?
தொடக்கம்னா அவ்வளோதான் முடிய போகுது. 2026 அது தேர்தலுக்கான தொடக்கம்னு சொல்றீங்க.
தேர்தலுக்கான தொடக்கம் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் வருகை, உங்களோட வருகை அப்படின்ற மாதிரி.
நாங்கள் எப்போ தொடங்கிட்டோம் 2026க்கான வேலைகளை நாங்கள் தொடங்கி களத்திலே தான் நிற்கிறோம். மற்றவர்கள் போல கூட்டணிக்கு அலைஞ்சிக்கிட்டு பேசிட்டு இருக்கிற கட்சியிலேயே. அதனால தொடக்கம்னா வரவேற்க தான் இருக்கணும். நல்ல தொடக்கம் வரவேற்க தானே செய்யணும்.
சார், விஜய் அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க சிஆர்பிஎஃப். எப்படி பாக்குறீங்க சார்? விரைவில் வழங்கப்பட இருக்கிறது.
அது தவறில்லை. தம்பி மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு கலைஞன் வரும்போது பொது வெளியில் அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுதுன்னா கொடுக்கலாம். இப்போ என்னை மாதிரி ஆளுகளுக்கு தேவையில்லை. ஏன்னா நான் நினைப்பேன், நான் வெகு மக்கள் அரசியலுக்கு வர்றவங்க நம்ம அப்படி நிற்க முடியாது. எனக்கு கூட சொல்லுவாங்க, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். மக்கள் அரசியலில் அது சரியாக வராது.
உங்களுக்கு தேவைப்படுமா சார்?
நான் தான் நாட்டுக்கு பாதுகாப்பு, எனக்கு பாதுகாப்பு அவசியம் இல்லை.